என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு ஒரு முக்கியமான செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த தாயானவள் நாளை தேய்பிறை பஞ்சமியில் உன்னுடைய இல்லத்திற்கு வருவதற்கு ஆசைப்படுகின்றேன். என் குழந்தையினுடைய நீண்ட நாள் கனவினை நான் நிறைவேற்றி கொடுக்க வர வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஆனால் நான் உள்ளே வர வேண்டும் என்றால் உன் இல்லத்திற்குள் இருக்கின்ற இந்த ஒரு பொருளை எடுத்து நீ வெளியில் போட்டுவிட வேண்டும். என் பிள்ளையே, இந்த பொருள் உனக்கு தெரிந்தும் இருக்கலாம் அல்லது தெரியாமலும் வேறு யாரேனும் எடுத்து மறைத்தும் வைத்திருக்கலாம். அதனால் நான் சொல்லிய பிறகு அந்த பொருளை கண்டுபிடித்து அங்கிருந்து வெளியே எறிந்துவிடு. என் பிள்ளையே, வராகியானவள் அத்தனை சுலபமாக எல்லோருடைய இல்லத்திற்குள்ளும் சென்று விடுவது கிடையாது. எல்லோருக்கும் ஆசிகளை வழங்கி விடுவது கிடையாது. எல்லோருக்கும் அத்தனை எளிதாக காட்சி கொடுத்து விடுவது கிடையாது. ஆனால் என் பிள்ளையே, நான் இப்பொழுது உன்னுடைய இல்லத்தை தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். நான் உனக்கு ஆசிகளை வழங்க வேண்டும் என்று நினைத்திருக்கின்றேன். அதனால் நான் உன்னுடைய இல்லத்தை தேடி வருவது உறுதி. ஆனால் உள்ளே வருவதும் அப்படியே வெளியே சென்று விடுவதும் உன்னுடைய கைகளில்தான் இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, தேய்பிறையில் பொதுவாக இந்த வராகி என்னை வணங்க வேண்டும் என்றால் அது அத்தனை சாதாரணமான விஷயம் கிடையாது. எல்லோருக்கும் இந்த கொடுப்பினை கிடைத்து விடாது. கர்ம வினைகள் அதிகமாக இருக்கின்றவர்களுக்கு இது போன்ற நாட்களில் தெய்வங்களை காண்பதற்கு பாக்கியம் கிடைக்காது. ஏதாவது ஒரு தடங்கல் ஏற்பட்டு அவர்கள் தெய்வத்தை காண முடியாமல் நின்று கொண்டிருப்பார்கள். என் பிள்ளையே, அதிலும் இந்த வராகி நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அத்தனை பெரிய கஷ்டங்களிலிருந்து உன்னை மீட்டெடுத்தவள். இப்பொழுது நான் உன் இல்லத்திற்கு வர வேண்டும் என்று துடித்து கொண்டிருப்பதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. இத்தனை காலமும் என் பிள்ளை என் முன்னால் வேண்டி நிற்கும் பொழுதெல்லாம் ஆரம்ப கட்டத்தில் உனக்கு என் மீது நம்பிக்கை சற்று குறைவாகத்தான் இருந்தது. நம்பலாமா வேண்டாமா என்று எண்ணிக்கொண்டிருந்தாய். ஆனாலும் இந்த தாயானவள் உனக்கு எதையுமே செய்யவில்லை. உடனே என் பிள்ளை மனது மாறாமல், இந்த தாயானவள்தான் நமக்கு எதுவும் தரவில்லையே, அதன் பிறகும் எதற்காக நாம் இவளை வணங்க வேண்டும் என்று நினைக்காமல், எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் நம் வராகியை வணங்குவதை நிறுத்திவிடக்கூடாது. நிச்சயமாக என்றாவது ஒரு நாள் நம் வாழ்க்கையில் மாற்றங்களை கொடுப்பாள் என்கின்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து என்னை வணங்கி வந்த என் பிள்ளையே, உனக்காகத்தான் இன்று அம்மா உன் இல்லம் தேடி வர நினைக்கின்றேன்.
என் குழந்தைக்கு வாழ்க்கைக்கான பல நல்ல விஷயங்களை எல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக செய்து கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். எந்த நேரத்திலுமே உன்னை இந்த வாழ்க்கையிலிருந்து விட்டுவிட நான் நினைத்தது கிடையாது. எப்பொழுதும் என் பிள்ளை கஷ்டப்பட வேண்டும் என்று நான் எண்ணியது கிடையாது. ஆனால் உனக்கு நேரடியாக உதவிகளை தரவில்லையே தவிர மறைமுகமாக இந்த வராகியானவள் உனக்கு எத்தனையோ உதவிகளை செய்திருக்கின்றேன். எத்தனையோ விஷயங்களை உனக்கு நான் மாறி மாறி கொடுத்திருக்கின்றேன். அதனால் என் குழந்தை, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த அத்தனை நன்மைகளையும் சரியானது என்று எண்ணி அதை நீ சரியான நேரத்தில் பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே இரு. திடீரென்று இந்த வராகி உன் வாழ்க்கையில் ஒரு அதிரடி மாற்றத்தை சட்டென்று ஏற்படுத்தி கொடுத்து விடுவேன். நீ எதிர்பாராத நேரத்தில் அது உன் வாழ்க்கையில் நடக்கும். அப்படி நடக்கும் பொழுதுதான் இந்த வராகி உன் வாழ்க்கையில் இத்தனை காலமும் இருந்ததற்கான அர்த்தத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நான் எதனால் உன் வாழ்க்கையில் இத்தனை நாளும் எதுவும் செய்யாதது போல இருந்து கொண்டிருந்தேன் என்பது உனக்கு புரிய வரும். என் பிள்ளையே, ஒரு விஷயம் உன் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடும் என்றால் அந்த ஒரு விஷயத்தை நடத்தி கொடுக்க எத்தனை காலம் ஆகிவிடப் போகின்றது. ஆனால் அதற்கான காலமும் நேரமும் உனக்கு கூடி வர வேண்டும். உன் கைகளில் அது கிடைக்கும் பொழுது நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். இதையெல்லாம் சரி செய்துதான் உன் அம்மா உனக்கு அதை கைகளில் கொடுப்பேன். அவையெல்லாம் இப்பொழுது உனக்காக உன் கைகளை வந்து சேர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த நேரத்திலும் நான் உன்னை சந்தித்து உனக்கான இத்தனை வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்றால், என் பிள்ளையே, நீ இந்த வாழ்க்கையில் இன்னமும் பல விஷயங்களை தெளிவாக தெரிந்து கொள்ளப் போகிறாய் என்று அர்த்தம். இது நாள் வரையிலும் நீ கற்றுக்கொண்ட விஷயங்கள், இது நாள் வரையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த அற்புதங்கள் என்று எல்லாவற்றையுமே நீ சரியாக புரிந்து கொண்டு அதை அனுபவித்து வளர்ந்து வந்தாயானால் இந்நேரம் நான் உனக்கு சொல்ல வருவது என்னவென்று புரிந்திருக்கும். என் பிள்ளைக்கு வாழ்க்கை கொடுப்பது ஒன்றும் அத்தனை சாதாரணமான விஷயம் அல்ல. யாராலும் தாங்கிக் கொள்ள முடியாத விஷயம். வேறு யார் நினைத்தாலும் இதையெல்லாம் செய்ய முடியாத ஒரு விஷயம். அந்த விஷயத்தை என் பிள்ளை நீ அத்தனை சாதாரணமாக செய்து கொண்டிருக்கின்றாய். இதையெல்லாம் நீ பெரிதாக எடுத்து கொள்ளாமல் எவ்வளவு எளிதாக இதிலிருந்து மீண்டு வர முடியுமோ அவ்வளவு எளிதாக அதிலிருந்து மீண்டு வருவதற்கான அத்தனை முயற்சிகளையும் நீ செய்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய இந்த முயற்சியே மிகப்பெரிய பாராட்டுக்குரியதுதான்.
ஆனாலும் இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கும் பொழுது அம்மா உள்ளே வருவதற்கு சில கட்டுப்பாடுகளை விதிக்கின்றாளே என்று யோசிக்கின்றாய் அல்லவா? நாம் என்ன தவறு செய்தோம், இங்கே என்ன அப்படி ஒரு பொருள் இருந்துவிடப் போகின்றது என்று தானே யோசிக்கின்றாய். என் பிள்ளையே, இருக்கின்றது. உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற ஒருவரால் இப்பொழுது நான் சொன்ன விஷயங்கள் உன் இல்லத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. என்ன தெரியுமா என் பிள்ளையே, உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற ஒருவரினுடைய மனதில் எதிர்மறையான எண்ணங்கள் இருக்கின்றது. எவ்வளவுதான் தெய்வங்களை வந்து வணங்கினாலும், பூஜை அறையில் நின்று கையெடுத்து கும்பிட்டாலும் மனதிற்குள் நடக்காது, கிடைக்காது என்பது போன்ற எண்ணங்கள் அவர்களுக்குள் அதிகமாக இருக்கின்றது. நாம் எதற்காகவும் ஆசைப்பட வேண்டாம். தெய்வம் எங்கே இதையெல்லாம் நமக்கு செய்ய போகின்றது? நாம் எத்தனை காலமாக வணங்கிக் கொண்டிருக்கின்றோம். இத்தனை காலமும் கண் திறந்து பார்க்காத இவர்கள் இனியா கண் திறந்து பார்க்கப் போகிறார்கள் என்று சொல்லித்தான் வணங்குகின்றார்களே தவிர, ஒரு நாளும் தெய்வம் நமக்கு நிச்சயமாக கொடுக்கும் என்று சொல்லி இவர்கள் வணங்கவில்லை. அதனால்தான் இப்பொழுது அம்மா சொல்கின்றேன், என் பிள்ளையே, இவர்களின் மனதில் இருக்கின்ற இந்த எதிர்மறை எண்ணங்களை எடுத்து வெளியில் போட வேண்டும். என் குழந்தையே, எதிர்மறை எண்ணங்கள் இவர்களுக்குள் எங்கிருந்து வந்தது என்று சற்று சிந்தித்துப் பார். நிச்சயமாக நான் சொல்கின்ற விஷயத்திற்கான அர்த்தம் எதனால் நான் இதை எடுத்து வெளியில் போடச் சொல்கிறேன் என்பது உனக்கு புரிந்துவிடும். வராகி ஓரிடத்தில் இருக்க வேண்டும் என்றால் அங்கே நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாக இருக்க வேண்டும். நேர்மறையான எண்ணங்களோடு என்னை வணங்கினால் மட்டும்தான் என்னால் அங்கே தங்கி இருக்க முடியும். மாறாக சந்தேகத்தோடு என்னை பார்ப்பதும் சந்தேகத்தோடு தீபத்தை ஏற்றுவதும் இந்த வராகியால் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளைக்கு இந்த நேரத்தில் இந்த தாயானவள் கொடுத்திருக்கின்ற இந்த வெற்றி வாக்கினை நீ சரியாக புரிந்து கொண்டு அதன்படி நடந்து கொண்டால் நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டு கேட்ட விஷயங்கள் அத்தனையும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, எப்பொழுதும் போல உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்றவர்கள் மனதில் இருக்கின்ற எதிர்மறையான சிந்தனைகளை முதலில் வெளியே எடுத்து விட வேண்டும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே இவர்கள் எதிர்மறையாக இருந்து கொண்டிருந்தால் உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகளை கூட இவர்கள் தட்டி பறித்து விட்டு சென்று விடுவார்கள் என்பதனை மறந்து விடாதே.
என் தங்கமே, எதிர்மறையான எண்ணங்களோடு இருப்பார்கள். ஆனால் தெய்வம் ஒரு விஷயத்தை கொடுக்கிறது என்றால் முதல் முதலாக ஓடிச் சென்று அதனை பெற்றுக்கொள்வதும் இவர்களாகத்தான் இருக்கும். அதனால் என் பிள்ளையே, இது போன்ற சூழ்நிலைகளை எல்லாம் எப்படி கடந்து வர வேண்டும் என்பதனை இவர்களுக்கு சொல்லி இவர்களின் மனதில் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்களை எடுத்து வெளியில் வீசிவிடு. நிச்சயமாக இந்த வராகி உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பாள் என்பதனை மட்டும் ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. நான் உன் வாழ்க்கைக்குள் வந்துவிட்ட பிறகு, உன் இல்லத்திற்குள் வந்துவிட்ட பிறகு பல நிச்சயமான திருப்பங்கள் எல்லாம் நடந்து உன்னுடைய மனதும் முழுமையான மகிழ்ச்சி அடையும். அந்த அளவிற்கு நாளைய விடியல் உனக்கு வெற்றி விடியலாக இருக்கப் போகின்றது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.